Hello friends, Karthi Eng YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் எங்கே போயிருக்கோம் அப்படின்னா கொல்லிமலை டூர் போயிருக்கோம். ஸோ அங்கே என்ன நடக்குது, அங்கே என்ன முக்கியமான விஷயம் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் அங்கே எங்கே போனோம் அப்படின்னா வந்து புளியஞ்சோலையில் இறங்கிட்டு அங்கேருந்து பெரியண்ணா சுவாமி கோயிலுக்கு போனோம். ஸோ எடுத்தோடனே அந்த சாமியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் மலை மேலே ஏறணும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் பெரியண்ணா சாமி கோயிலுக்கு போயிருந்தோம். மேலே போயிட்டு வேறு என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்றத அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. Thank you for வாட்சிங். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொல்லிமலை பெரியண்ணசாமி கோயிலோட மலை உச்சிக்கு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இப்போதைக்கு இங்கே உட்காந்துருக்கேன். இங்கேருந்து சுற்றி உள்ள பிளேஸ் எல்லாம் ஒரு நிமிஷம் பாருங்கள், எவ்வளோ மலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மலை அங்கே வரைக்கும் இருக்குது, ஃபுல்லாக மலை தான். ஸோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக மலை தான். சரி, மேலே போயிட்டு சாமியும் பார்த்துட்டு அதையும் அப்டேட் பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாசி பெரியண்ண சாமியோட கோயிலுக்கு உச்சிக்கு வந்துட்டேன். இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கொடிக்கம்பம். அங்கே அவரோட குதிரை சிலை இருக்குது. உள்ளே இங்கே தெரிகிற கூடாரத்தில் தான் வந்து மாசி பெரியண்ண சாமி இருக்காங்க. க்ரௌடு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வாய்ப்பு கிடச்சதுன்னா வீடியோ எடுக்கிறேன். ஸோ க்ரௌடு எங்கேருந்து இருக்குன்னு பாருங்கள். அங்கேருந்து க்ரௌடு வந்துக்கிட்டே இருக்குது. ஓகேவா? இங்கே நிற்கிறவங்க எல்லாம் லைனில் நின்றுக்கிட்டே தான் இருக்காங்க. லைன் இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குற பின்னாடி தாண்டி அதுக்கப்புறமும் லைன் போய்கிட்டே தான் இருக்குது. இந்த லைனில் நின்று சாமி தரிசிக்கணும், ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால நான் திரும்ப அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு சாமியை தரிசிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நான் அதையும் சேர்த்து அப்டேட் பண்ணுறேன். நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு வந்திருக்கோம். நான், இந்த தம்பி, அப்புறம் இங்கே நிறையா பேர் வந்திருக்காங்க என் கூட. மற்ற தகவல்லாம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் லைனில் நிற்கிறேன். Thank you. Hello friends, வெற்றிகரமாக பெரியண்ணசாமி கோயிலுக்கு வந்தாச்சு. சாமியும் பார்த்தாச்சு. அடுத்து வீட்டுக்கு போக வேண்டியதான். மக்கள் க்ரௌடு இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏறி வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் மக்கள் எல்லாம் நிறைய பேர் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நம்மளோட வேண்டுதல் 100% நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நாமளும் நம்ம வேண்டுதலை வச்சுட்டு வந்திருக்கோம். தானம் பண்ணுறவங்களும் நிறையா தானம் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் இங்கே ஏதாவது வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களால் கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா நீங்களும் ஏதாவது தானம் பண்ணுங்க. தானம் பண்ணுறது ஒரு நல்ல ஹேபிட்னு நான் சொல்லுவேன். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
பின்னாடி இருக்கிற ஏறி இறங்கலாம். நீங்கள் கொல்லிமலை வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே பெரியண்ண சாமியை கீழே முன்னாடி பக்கத்தில் வணங்கிட்டு திரும்ப அதுக்கப்புறம் மேலே வந்து மேலே ஒரு பெரியண்ண சாமி கோவில் இருக்கும், அங்கேயும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் காளி கோயிலுக்கு போகணும். ஸோ நீங்கள் புதுசாக வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.